ஹாய் மக்களே, ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? யாரெல்லாம் வந்து தாலி சரடி மாற்றினீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ காலையில் இட்லி இதே சட்னி சாம்பார் வச்சு படைச்சி சக்கரை பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம். அதனால் லஞ்சு வந்துட்டு நாங்கள் அதையே சாப்பிட்டுக்கிட்டாச்சு. ஏன்னா லேட் ஆயிடுச்சுல்ல. இப்போ மிச்ச மாவு இருந்தது வந்து நைட்டு டின்னருக்கு வந்து ஊற்றிக்கலான்ட்டு எங்கள் ஊர் சைடெலாம் அந்த மாதிரி தான்ப்பா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு லஞ்சுக்கோ இல்லை டின்னருக்கோ வந்துட்டு சிக்கன் மட்டன் எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த டேவை நல்லபடியாக கொண்டு போவாங்க. அதே போல் தான் நானும் இட்லி ஒரு ஈடி ஊற்றி வச்சாச்சு, மிச்ச மாவை ஊற்றி வச்சு உள்ள வச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஃபிஷ்ஷையும் சிக்கனையும் நல்லா வந்துட்டு மஞ்சள் பொடி, உப்பு, எலுமிச்சை பழம் போட்டு நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ வந்து சிக்கனை வந்துட்டு நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சிக்கனை போட்டுட்டு நம்ம வீட்டு மசாலா போட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். ஓகேங்களா? வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மசாலா பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்கம், இந்த மாதிரி எல்லா பைசஸையும் போட்டுட்டு கல்பாசி எல்லாம் போட்டு தக்காளி போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கி அரைச்சி பேஸ்ட்டை ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிட்டு உப்பு போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு நீங்கள் வந்துட்டு மூடி போட்டு மூடிக்கோங்க. ஓகேங்களா? நல்லா மூடி வச்சாச்சு. இப்போ சிக்கன் குழம்பு ரெடி. தாளிப்பு வந்துட்டு நான் கடைசியில் தான் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடுவேன், இல்லைன்னா பெரிய பல்லாரி வெங்காயத்தையே கொஞ்சமாக போட்டுட்டு கடுகு பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு ஜீரகம் போட்டு நான் சிக்கன் குழம்பை இப்படி தான் தாளிப்பேன். ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், நல்லெண்ணெயில் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு அதனால் நான் பார்ச்சூன் ஆயிலை யூஸ் பண்ணிக்கிட்டேன். எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, 4 பூண்டு, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புளி, அப்புறமா துருவின தேங்காய், அப்புறமா மசாலா ஐட்டங்கள் வந்துட்டு நான் போடுறது வந்துட்டு உங்களுக்கு அது வரலை. மசாலா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தனியாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறமா நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன்ப்பா குழம்புக்கு. கத்திரிக்காய் போட்டு சேர்த்துட்டு நம்ம இப்போ எப்பயும் போல் மீன் குழம்புக்கு தாளிப்போம்ல, வெந்தயமெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த மசாலாவை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறமா மீனை போட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு மீனை போட்டு நல்லா கொதி வரவும் இறக்கிறேங்க மீன் குழம்பு. இப்போ நைட்டு டின்னர் வந்துட்டு மீன் குழம்பும் சிக்கனும் தான். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். ஓகேங்களா? என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் வைப்பேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எங்களுக்கு இந்த டே 18ஆம் பேருக்கு டே வந்துட்டு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நைட்டு 8:30 ஆயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு மார்க்கெட்டுக்கு போய் இதெல்லாம் வாங்கிட்டு வரேன். அப்புறமா அவசர அவசரமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் பையன் வந்துட்டு, அம்மா டக்குன்னு வீடியோ எடுத்துகிட்டு கொடுங்கம்மா, படிக்கிறது இருக்குது, எழுதுறது இருக்குது அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு பண்ணேன். அதனால தான் சொல்கிறேன், நான் வந்துட்டு மீன் குழம்புக்கு வந்து மசாலா போடுறது வந்து மிஸ் ஆகிருக்கும். இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you for வாட்சிங். வாங்க சாப்பிடலாம்.